தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். வாஸ்து வகையில் என்பதை விட நம்முடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிகழ்வுக்கு நாம் செல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோமோ அதை நேற்றே முடிவு செய்திருக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் நம்முடைய நிகழ்வுகளை மாற்றிக்கொள்கின்ற பொழுது நமது வெற்றி பயணம் என்பது நிச்சயமாக உறுதி செய்யப்படுகிறது என்று சொல்லலாம். அதே போல் வாஸ்து வகையில் ஒரு டிப்ஸ் எப்படி என்று சொன்னால், ஒரு நான்கு ஐந்து நபர்கள் அல்லது நான்கு அக்கா தங்கை அண்ணன் தம்பி இப்படி உறவாக இருக்கக்கூடிய மக்கள் நம்ம வந்து ஒன்றாவே இருக்கணும், ஒன்றாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து ஒரு இடத்தை வாங்குகிறார்கள். அப்படி வாங்குகிற பொழுது அந்த நில அமைப்பு என்பது மிக மிக முக்கியம். அப்படி வாங்குகிற நிகழ்வில் ஒரு சிலர், ஒருவரோ இருவரோ வாஸ்து வகையில் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒரு சில இடங்களில் ஏற்பட்டுவிடும். இதை கவனத்தில் கொண்டு செயல்படுவது நலம் என்று சொல்வேன். எப்படி என்று சொன்னால், இது வந்து அண்ணன் தம்பியாக இருக்கலாம் அல்லது நண்பர்களாக இருக்கலாம். இந்த இடத்துல தெற்கு பகுதியிலோ மேற்கு பகுதியிலோ வீடு கட்டுகிற மக்கள் கொஞ்சம் வாஸ்து வகையில் பாதிக்கப்படுகிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். ஆக இதை கவனத்தில் கொண்டு ஒரு கட்டிடத்தை கட்டுவது நலம் என்று சொல்வேன். அப்போ எப்படி செய்வது? இப்போ நான்கு ஐந்து பேர் ஒன்றாக இருக்கணும், ஒருவர் டிஸ்டர்பன்ஸ் ஆகிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் அதில் வந்து நாங்கள் யாருமே அதில் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிகழ்வை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டும். நான்கு பாகங்களாக நீங்கள் பிரிக்கின்ற பொழுது அதில் ஐந்து பாகங்களாக பிரித்து கொள்ள வேண்டும். ஐந்து பாகங்களாக பிரித்து கொண்டு அதில் வந்து ஒரு பாகத்தை ஒரு பாகத்தை பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பாகத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், பொது இடங்களாக, இப்போ ஐந்து வீடுகளுக்கு ஒரு வேலையாட்கள் இருப்பாங்க அல்லது டிரைவர்ஸ் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய மக்களுக்கான ஒரு இடமாகவோ அல்லது உங்களுடைய வாகனங்கள், கார் போன்ற வாகனங்கள் நிறுத்துகிற ஒரு பொது இடமாகவோ தரைத்தளத்தில் கார் அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு மேல் தளத்தில் வேலைக்கு இருக்கிற மக்களை வைக்கிற ஒரு நிகழ்வாக மாற்றிக்கொள்கிற பொழுது அந்த இடம் எப்பொழுதுமே உங்களுக்கு ஒரு யோகத்தை செய்கிற இடமாக மாறிவிடும். ஒவ்வொருவருக்குமே எல்லோருக்குமே யோகத்தை செய்கிற நிகழ்வாக மாறிவிடும். அதே போல் ஒரு நான்கு ஐந்து நபர்கள் ஒன்றாக இடம் வாங்குகிற பொழுது எந்த திசையை பார்த்து வாங்குவது நலம் என்ற ஒரு கேள்வியை கேட்பார்கள். என்னை பொறுத்தளவில் நிறைய மக்கள் சொல்லுவாங்க வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பொது இடங்களில் யோகமான இடங்களாக இருக்கும் பொழுது தெற்கு பார்த்த இடங்கள் கூட மிகப்பெரிய யோகத்தை செய்யும், மேற்கு பார்த்த இடங்கள் கூட யோகத்தை செய்யும். அப்போ அந்த இட அமைப்பை நம்ம புரிந்து கொண்டு தெற்கு பார்த்தோ மேற்கு பார்த்தோ ஏன் கிழக்கு வடக்கு பார்த்து கூட தாராளமாக வாங்கி கொள்ளலாம்.
ஆனால் இந்த ஒதுக்கீடு என்பது மிக மிக முக்கியம். நமக்கு பொதுவான ஒரு ஒதுக்கீடாக பொது இடங்களில் இருக்கக்கூடாது, அந்த தவறான நெகட்டிவ் இடங்களில் இருக்கக்கூடாது. அந்த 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 இடத்தை பொது இடங்களாக ஒதுக்கி ஒரு கட்டிடத்தையும் கட்டி கொண்டால்தான் அந்த மீதி இருக்கிற அனைத்து மக்களுக்கும் ஒரு நன்மை செய்கிற ஒரு நிகழ்வாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயஹிந்த்.